நள்ளிரவு 12:18 AM இந்த தோப்புக்குள்ள யாரோ நடக்கிறாங்க. ஆனா அது மனிதன் அல்ல. இந்த கோவில்ல நள்ளிரவுக்கு பிறகு ஏதோ நடக்குது. ஊர்ல எல்லாருக்கும் தெரியும், ஆனா யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. தானா எரிந்த தீபம், மணி சத்தம், யாருமே இல்லை. அதே நேரத்துல நடந்த உயிர் மீட்ட அதிசயம். இது ஒரு கதையா, இல்லைன்னா இது ஊர் மக்களோட தலைமுறை தலைமுறையா நம்பி வர ஒரு தெய்வ உண்மையா? இந்த வீடியோல KR தோப்பு RajaMurugan கோவிலோட ஹிஸ்டரி, ThalaPuranam, ஹாரர், ஸ்பிரிச்சுவல் எல்லாத்தையும் பார்க்க போறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய தாரமங்கலம் பகுதி, அதாவது சேலம் மாவட்டம் தாரமங்கலம் முழுக்க ஒரு அடர்ந்த தோப்பாகவும் வனப்பகுதியாகவும் இருந்தது. அந்த தோப்புக்குள்ள ஒரு இடம் மட்டும் மிக வித்தியாசமா இருந்ததாம். அதாவது அந்த இடத்துக்குள்ள மாடுகள் அந்த இடத்தை தாண்டி போக மறுத்தன. இரவில் போனவங்களுக்கு பயம், மரியாதை கலந்த உணர்வு வந்ததாம். ஒரு நாள் ஊர் மூத்தவர் ஒருவரோட கனவுல முருகன் தோன்றி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இந்த தோப்புக்குள்ள நான் இருக்கேன், இந்த ஊரையும் மக்களையும் நான் காவல் காக்கிறேன். அடுத்த நாள் அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது முருகன் வடிவு சுயம்புக்கல் கிடைச்சதாம். அந்த சுயம்பு கல்லை எங்கும் எடுத்துட்டு போக முடியல. அங்கேயே வைத்து ஒரு சின்ன கல் சன்னதி அமைத்தார்கள். அந்த காலத்துல அரசரும் இல்ல, ராஜாவும் இல்ல, சாதாரண கிராம மக்கள் தான் தங்களுடைய நம்பிக்கையால இந்த கோவிலை உருவாக்கினார்கள். சன்னதி அமைச்ச பிறகு மழை பெஞ்சது, பயிர்கள் எல்லாம் செழிச்சது, நோய்கள் எல்லாம் குறைந்தது. ஆனா மக்களின் நம்பிக்கை மட்டும் நாளுக்கு நாள் அதிகமானது. இந்த தளத்துல முருகன் அரசனை போல நேரா நிற்கும் தோற்றத்துல ஊரை காக்கும் காவலனா அருள்பாலிக்கிறார் என்பதே நம்பிக்கை. அதனாலதான் இந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இவர் சாதாரண முருகன் அல்ல, இவர் இந்த ஊரினுடைய ராஜா. அந்த நாளிலிருந்து தான் RajaMurugan அப்படின்னு அழைக்கப்பட்டார். அமாவாசை இரவு, தைப்பூச நேரம், இந்த நேரங்களில தோப்புக்குள்ள ஏதோ நடக்குமா. ஒரு நாள் 12:18 AM கோவில்ல நடை சாத்தியாச்சு. தோப்பு முழுக்க அமைதி. திடீர்னு சரசரன்னு சத்தம், பாத சத்தம் கேக்குது. நைட்டு வாட்ச்மேன் உள்ள போனாரு. நைட் வாட்ச்மேன் உள்ள போய் பாக்குறாரு. மூலவர் சன்னதியில தீபம் தானா எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அடுத்த நொடி மணி சத்தம். ஆனா கோவிலுக்குள்ள மணி இல்லை, யாருமே இல்லை. வாட்ச்மேன் சொன்ன ஒரே வார்த்தை, அது மனிதன் இல்லை. 12:20 AM ஒரு வீட்டுல ஒரு பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அம்மா அழுதுகிட்டே ராஜமுருகா அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதே நொடியில பையன் கண் திறக்கிறான். ஊர் மக்களுடைய நம்பிக்கை. அதுக்கப்புறம் ஊர்ல எல்லாரும் ஒரே விஷயம்தான் சொல்றாங்க, அமாவாசை தைப்பூசம் இரவுல RajaMurugan வந்து தானா அந்த தோப்புக்குள்ள சுற்றி ஊரையே காவல் காக்குறாராம். அதனாலதான் நள்ளிரவுக்கு பிறகு யாரும் அந்த தோப்புக்குள்ள போக மாட்டாங்க. வெறும் வரலாறு இல்லை, வெறும் மர்மம் இல்லை, ஹாரர், ஹிஸ்டரி, ஸ்பிரிச்சுவல், ThalaPuranam எல்லாம் கலந்த ஒரு உயிரோடு இருக்கிற தலம். முருகனை உண்மையா நம்பினவங்களை அவர் எப்பவும் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இது உங்களுக்கு தெரிந்த நம்பிக்கையா, இல்லை இது புதுசா கேட்குறீங்களா, கேட்குற மர்மமா? கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட டெம்பிள் ஹிஸ்ட்ரிஸ், ஹாரர், ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ்லாம் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.